ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion date nut bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion date nut bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites energy bar.
Take it, take it, Lion date nut bites.
சத்தீஸ்கரில் வனம் மற்றும் மலைப்பகுதியில் பதுங்கியிருக்கும் நக்சல்களை ஒடுக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. மாநில சிறப்பு அதிரடிப்படை போலீஸ் மற்றும் துணை ராணுவத்தினர் நக்சல் எதிர்ப்பு வேட்டையில் களமிறங்கியுள்ளனர். பஸ்தர், நாராயண்பூர், தந்தேவாடா உள்ளிட்ட பகுதிகளில் பதுங்கியுள்ள நக்சல்களை சரணடையச் செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடக்கின்றன. சரணடைய மறுத்து பாதுகாப்பு படையினருக்கு எதிராக தாக்குதலில் ஈடுபட்ட நக்சல் அமைப்பினர் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். சரணடையும் நக்சல்களுக்கு அரசின் சார்பில் சிறப்பு நிதி உதவி அளிப்பதுடன் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் செய்து தரப்படுகின்றன. அரசின் நலத்திட்டங்களால் கவரப்பட்ட நக்சல்கள் பலர் தொடர்ந்து சரணடைந்து வருகின்றனர். அந்த வகையில் நாராயண்பூரைச் சேர்ந்த பனிரெண்டு நக்சல்கள் அந்த அமைப்பிலிருந்து விலகி ஆயுதங்களை கைவிட்டு போலீசில் சரணடைந்தனர். இவர்களில் சுதன் நேதாம், தோபா சலாம் ஆகியோர் கமாண்டர்களாக செயல்பட்டனர். இவர்கள் பற்றி தகவல் அளிப்போருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது. பிற நக்சல்கள் பற்றி தகவல் தருவோருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினெட்டு லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்று சரணடைந்தவர்களில் ஏழு பேர் ஆண்கள், ஐந்து பேர் பெண்கள். நக்சல் அமைப்பில் இணைந்து பல்வேறு நாச வேலைகளில் ஈடுபட்டவர்கள். அரசின் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தீவிரமடைந்ததை தொடர்ந்து இவர்கள் அனைவரும் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோடையில் இணைந்தனர். இதுகுறித்து நாராயண்பூர் எஸ்பி ராபின்சன் குரியா கூறியதாவது: நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கை தீவிர கதியில் நடக்கிறது. மழைக்காலத்திலும் கூட அடர்ந்த வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு பல நக்சல்களை கைது செய்தனர். அந்த அமைப்பைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பலர் தொடர்ந்து சரணடைந்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று பனிரெண்டு பேர் சரணடைந்துள்ளனர். நாராயண்பூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு மட்டும் இதுவரை நூற்று எழுபத்தி ஏழு நக்சல்கள் ஆயுதங்களை கைவிட்டு போலீசில் சரணடைந்துள்ளனர். சரணடைந்த அனைவருக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. மேலும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் அரசின் சார்பில் செய்து தரப்பட உள்ளது என கூறினார்.
माओवादियों ने सरेंडर किया है और कितने लाख के ये नाम है?
आज कुल बारह माओवादियों ने सरेंडर किया है और ये कुल अठारह लाख के नामी है, जिसमें पांच महिला और सात पुरुष हैं और ये अलग अलग क्षेत्र में कार्यरत थे अपने नक्सल संगठन में। इसमें मुख्य रूप से दो ई सी एम है जो इंद्रावती क्षेत्र में और ईस्ट बस्तर क्षेत्र में कार्यरत थे और प्लेटून सोलह की एक पी पी सी है जो जिनका कमांडर को अभी लास्ट ऑपरेशन में हमने न्यूट्रलाइज किया था।
सर, सरेंडर नक्सलियों ने क्या कुछ खुलासे हैं वो किए?
सरेंडर नक्सलियों के द्वारा यह बताया गया है कि मानसून में भी ऑपरेशंस का जिस प्रकार से दबाव है, माड़ क्षेत्र को उनको भी क्लियर है कि पुलिस ऑपरेशंस करती रहेगी और नए कैंप्स खुलते जाएंगे, तो एक वो प्रेशर है और फिर जो नई सरेंडर पॉलिसी है गवर्नमेंट की, उससे भी आकर्षित होकर बाहर आ रहे हैं।
सर, दो हज़ार पच्चीस में कुल कितने माओवादियों ने लगभग सरेंडर किया है और इसमें कितने बड़े माओवादी कैडर होंगे?
आ, अभी तक टोटल दो दो हज़ार छब्बीस में एक सौ सतहत्तर एक सौ सतहत्तर नक्सल्स ने सरेंडर किया है, जिसमें से around five to ten percent top cadres हैं।